மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட திண்டுக்கல் தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி களம் காண வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. திண்டுக்கல் மக்களவை தொகுதி திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் வேட்பாளர்களாக திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினராக 3 முறை பதவி வகித்த கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் பாலபாரதிக்கு வழங்கப்படலாம் என பேசப்படுகிறது. இந்த நிலையில் இதற்கு மக்கள் மத்தியில் அவருக்கு ஆதரவு பெருகி வருகிறது. மக்களிடம் எளிமையாக பழகக்கூடிய பாலபாரதி காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை முடித்துள்ளார். 3 முறை திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பல திட்டங்களை நிறைவேற்றியுள்ள இவர் மக்களின் பிரச்சனைகளில் நேரடியாக தலையிடுவார் என கூறப்படுகிறது. இவருக்கு திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயம் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது என பொதுமக்கள் மத்தியில் கருத்து நிலவி வருகிறது. இந்த நிலையில் வரும் 15ஆம் தேதி நடைபெறும் மாநில செயற்குழு கூட்டத்தில் மதுரை மற்றும் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிட வாய்ப்பு உள்ளதாக கட்சியினர் தரப்பில் கூறப்படுகிறது.